ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. இன்னையோட நான் kait coin staking பிளானில் ஸ்டாக்கிங் பண்ணி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு நாள் ஆகுது. ஒரே ஒரு நாள் கூட விடாமல் பர்ஃபெக்டாக ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற, ஜென்யூனாக ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற ஒரே ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா, அதுவும் ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்னா கைராவோட இந்த kait coin staking platform தான். ஸோ இன்னொரு விஷயம், நான் இன்றைக்கி எனக்கு கிடைச்ச ஆர்ஓஎஸ் இன்கம்மை நான் திரும்ப ரீஸ்டேக்கிங் பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது காயின் நான் திரும்ப ரீஸ்டேக் பண்ண போகிறேன். வித்ட்ரா பண்ணலை, ஏன்னா காயினோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகினே போகுது. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காயினை திரும்ப ரீஸ்டேக் பண்ணி ஹோல்டு பண்ணுறது தான் மிகச்சிறந்த வழி. நம்ம ரீஸ்டேக் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு ரீஸ்டேக் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு இன்னொரு ஸ்டாக்கிங் இன்கமும் சேர்ந்து கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ இருக்கிற லோ ப்ரைஸில் மினிமம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் காயினில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். டூ இயர் பிளான் இருக்குது, த்ரீ இயர் பிளான் இருக்குது, ரெகுலர் இருக்குது, ஃபிக்ஸடு இருக்குது. Monthly three percent to five point five five percent வரைக்கும் உங்களுக்கு இதில் ஸ்டாக்கிங் இன்கம் இருக்குது. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கிற ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம், ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கரன்சி தான் நம் காயின் தான் நம்முடைய kait coin. யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ காயின் தான் நம்மளுடைய kait coin. Coin market கேப்பில் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி தான் kait coin. Kait காயினை பயன்படுத்தி E B bill, mobile recharge, gas பில்லாம் பே பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெஸ்ட்டான ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எட்நூற்றி ஐம்பது நான் ஜாயின் பண்ண டேட்டிலிருந்து மட்டும் சொல்கிறேன், எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு நாளாக எனக்கு பர்ஃபெக்டாக ஸ்டாக்கிங் இன்கம் வருது. வித்ட்ரா பண்ணுறேன், பேமெண்ட் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வருது. பட் இப்போ ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகினே போகுது. அதனால் நான் வித்ட்ரா பண்ணலை, ரீஸ்டேக்கிங் பண்ணுறேன். யாருமே வித்ட்ரா மேக்ஸிமம் பண்ணாதீங்க. ஒரு சிக்ஸ் மந்த் ஒன் இயர் வந்து நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் ரீஸ்டேக்கிங் பண்ணி உங்களுடைய காயினை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். காயினோட ப்ரைஸ் அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு போகிறப்ப அப்போ நீங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போதைக்கு ஹோல்டு பண்ணுங்கள். நல்ல ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் உங்கள் கையில் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் மினிமம் எவ்வளோ வந்தால் வித்ட்ரா பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஐ ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஐநூறு காயின் வந்தாலே நீங்கள் காயின் நேஷன் எக்ஸ்சேஞ்ச், அதாவது எஃப்ஐயூ ரிஜிஸ்டர் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐஎன்ஆரை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த டைம் நீங்கள் ஹோல்டு பண்ணுங்கள், ரீஸ்டேக்கிங் பண்ணுங்கள். ரீஸ்டேக்கிங் பண்ணுறது மூலயமா உங்களுக்கு இன்னொரு ஸ்டாக்கிங் இன்கம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ வாங்க, என்னுடைய எனக்கு லாஸ்ட் மந்த் கிடைச்ச ஸ்டாக்கிங் இன்கம்மை நான் அப்படியே ரீஸ்டேக்கிங் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னுடைய kait காயினோட அந்த ஸ்டாக்கிங் ஆப் கேபிட் குரு ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ நான் இந்த அக்கௌண்ட்டில் மட்டும் ஒரு லட்சத்தி நூற்றி நாற்பத்தொம்போது காயின் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். பட் என்னுடைய டோட்டல் ஸ்டாக்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது காயின் டோட்டலாக ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். இதில் இந்த அக்கௌண்ட்டில் மட்டும் ஒரு லட்சத்தி நூற்றி நாற்பத்தொம்போது காயின் இருக்குது. இப்போ நான் வந்து ஸ்டாக்கிங் பண்ண போகிறேன். எப்படி பண்ண போகிறேன்னு பாருங்கள். கீழே பாருங்கள், ஹோம், ஸ்டாக்கிங், ஹிஸ்ட்ரி, ப்ரொஃபைலுக்கு இதெல்லாம் ஸ்டாக்கிங்கில் போகிறேன். இதில் ரெகுலரில் நான் பண்ணுறேன், த்ரீ இயர் பிளானில் பண்ணுறேன். த்ரீ இயர் பிளானை நான் சூஸ் பண்ணிடுறேன். Platinum three year plan minimum வந்து ஃபைவ் தௌசண்ட் காயின்லேருந்து நம்ம ஸ்டாக்கிங் பண்ணலாம். வருஷத்துக்கு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட், அதாவது மாதத்துக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும், வருஷத்துக்கு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட். இது டெய்லியும் ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். ரெகுலர்னால் டெய்லியும் வந்துடும். அந்த மூணு வருஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நம்மளுடைய கேபிட்டல் காயினும் திரும்ப வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் இதை சூஸ் பண்ணிட்டேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா kait வாலெட் ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ என்னுடைய kait வாலெட்லேருந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட்டை நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ எட்டாயிரத்தி ஆ எட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு காயின் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், அமௌண்ட் கை டு ஸ்டேக்குன்றதுல எட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு. ஓகேங்களா? நான் இதை அப்படியே டைப் பண்ணிடுறேன். I agree terms and condition கொடுக்குறேன். ஸோ எந்த பிளான் நம்ம சூஸ் பண்ணுறோன்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ரெகுலர் பிளானில் மூணு வருஷம் பிளான் சூஸ் பண்ணிவிட்டு மினிமம் ஃபைவ் தௌசண்ட் காயினுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் நம்ம ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரொசீட் டு ஸ்டேக் கொடுக்குறேன். Staking successfully, stake completed successfully கொடுக்குறேன். டன் கொடுக்குறேன். இப்போ என்னுடைய டோட்டல் ஸ்டாக்கிங் வந்து இந்த அக்கௌண்ட்டில் பாருங்கள் எவ்வளோ, வியூ ஆல் கொடுக்குறேன் பாருங்கள், ஜீரோ டேஸ் இன்னும் எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம் ஸ்டார்ட் ஆகலை. பிளாட்டினம் டெய்லி ஆர்ஓஎஸ் வருஷத்துக்கு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட், மூணு வருஷம் பிளானு. ஓகேங்களா? ஸோ எந்த டைமில் நான் இப்போ ஸ்டாக்கிங் ரெண்டு ஐம்பத்தி ஆறுக்கு ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? எல்லாமே பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு. இப்போ என்னுடைய டோட்டல் ஸ்டாக்கிங்லேயும் பாருங்கள், ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு காயின் நான் இப்போ ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ், யாருமே இந்த டைமில் நீங்கள் வித்ட்ரா பண்ணாதீங்க, ஹோல்டு பண்ணுங்கள், இல்லைனா ரீஸ்டேக்கிங் பண்ணுங்கள். இது வந்து ரீஸ்டேக்கிங் பண்ண இப்போ நான் இந்த காயினுக்கும் எனக்கு டெய்லியும் ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். ஸோ இதுமாரி நம்ம வந்து கிடைக்கிற இந்த காயினை ரீஸ்டேக்கிங் பண்ணுறது மூலியமாவோ ஹோல்டு பண்ணுறது மூலம் மூலியமாவோ நம்மளுக்கு தான் ப்ராஃபிட். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த kait காயினில் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ நான் பண்ணேன். ஸோ இதை கண்டினியூஸாக பண்ணணும். ஸோ இந்த இந்த வருஷம் நம்ம எந்த அளவுக்கு ரீஸ்டேக்கிங் இல்லைனா ஹோல்டு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட், டபுள் ப்ராஃபிட் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த kait coin staking பிளானில் நீங்களும் ஜாயின் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா kait coin staking sign up referral link நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சைன் அப் பண்ணுற ஃபார்ம் வரும்.
இந்த சைனப் பண்ணுற ஃபார்மில் ரெஃபர்டு பை ஜே ராஜான்னு வரும். அதுக்கு கீழே உங்களுடைய first name, last name, mail I D, password, confirm பாஸ்வேர்டுன்ற இடத்துல caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி மினிமம் எயிட் லெட்டர்ஸ்க்கு மேலே இருக்க மாரி பார்த்துங்க. மொபைல் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். மேபி மெயில் ஐடிக்கு கன்ஃபர்மேஷன் மெயில் வந்துச்சுன்னா மெயில் ஓப்பன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்லோடு பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் தான் இந்த அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணுறீங்களான்றதுக்காக ஒரு கிராஸ் செக் பண்ணுறதுக்காக வரும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான். இதுக்கு மேலே அடுத்த ஸ்டெப் என்னென்னு கேட்டிங்கன்னா காயினை வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணணும். இது நீங்கள் சைனப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப் எப்படி காயினை வாங்கணும், எந்த பிளான் சூஸ் பண்ணணும், எப்படி வந்து காயின் நேஷன் எக்ஸ்சேஞ்சில் வந்து எப்படி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும், எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். என் number nine zero two five four six five three seven five இதுதான் என்னுடைய WhatsApp number. Okay friends, thank you.